வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாடாளுமன்றத்தின் நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. பல விடயங்கள் அங்கு பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஒவ்வொருவரும் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் சிறீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து இங்கு பிரதான ஒரு களத்தை எட்டுகின்றது. மனம்பேரி என்கின்ற அந்த ஊடகவியலாளரை மையப்படுத்தி நீங்கள் முதன்மை கொடுக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்காக நாங்களும் வருந்துகிறோம். ஆனால் எங்களுடைய தங்கை இசையருவி என்கின்ற சோபனா தர்மராஜ் அவர்களுக்கு நடந்த அந்த நிகழ்வுக்கான அந்த குற்றவாளிகள் இதுவரை தண்டிக்கப்படாத ஒரு விடயம் எங்கள் மனதை இன்று வரை அழுத்தி கொண்டிருக்கின்றது. எங்கள் இளைஞர்களுக்கு எதிராக நடந்த கொடூரத்தின் உச்சங்கள் நாங்கள் கண்களில் பார்த்து கொண்டுதான் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதை செய்தவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை என்கின்ற கருத்தை நாடாளுமன்றத்தில் சிறீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். அமைச்சர் ஒருவர் இது சார்ந்த கருத்துகளுக்கு அவர் பதில் அளிக்கின்ற பொழுது, இசையருவி அவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கான விசாரணை செய்து யார் குற்றவாளியோ அவர் தண்டிக்கப்பட வேண்டிய களங்களை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவிப்பா என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவிப்பு என்று விட்டுவிட முடியாது. காரணம், இதற்கு முன்பு சுமார் பதினைந்து வருடங்களாக இலங்கை ஆட்சி பீடத்தில் இருந்த சிங்களர்கள் இதுபோன்று பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்களுக்கான தீர்வு கிடைத்ததா என்றால் இல்லை. இதுவரை இழந்த உறவுகளை நினைத்து கொண்டு தினமும் துடித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் ஏராளம். அந்த களத்தில் தங்களுடைய குழந்தைகளை பலி கொடுத்து விட்டு இன்றும் கையறு நிலையில் நிற்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் ஏராளம். அவர்களுடைய ஒரே நோக்கமும் ஒரே தேடலும் தங்களுக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும், தங்கள் உறவுகளை அழித்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணம்தான். ஆனால் இதற்காக அவர்கள் பதினைந்து வருடங்கள் போராடிவிட்டார்கள். ஆனால் இந்த போராட்டத்திற்கான விடிவு கிடைத்ததா என்றால் இல்லை. அவ்வப்போது செய்திகள் பேசப்படும். அந்த செய்திகளில் இது சார்ந்து நீதி கிடைப்பதற்கான களம் எடுக்கப்படுகின்றது என்கின்ற உறுதிகள் சொல்லப்படும். ஆனால் அதற்கான நகர்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. இசையருவி என்கின்ற சோபனா தர்மராஜ் அவர்கள், இவர்களை குறித்து உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆயினும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு அதன் பின்னணி தெரியாத ஒரு களம் இருக்கும். எனவே அது சார்ந்த சில செய்திகளை எடுத்து வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். தன்னுடைய பெற்றோருக்கு நான்காவதாக பிறந்த குழந்தையின் பெயர்தான் சோபனா தர்மராஜ். இந்த சோபனா தர்மராஜ் பிறந்த பொழுது சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது இவரை மருத்துவமனைக்கு கொண்டு போய் காட்டுகின்றார்கள். மருத்துவமனையில் இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இதயத்திலே ஓட்டை இருக்கிறது, இந்த குழந்தை நெடுநாள் வாழ்வது என்பது உண்மை, அது அந்த குழந்தையுடைய வாழ்க்கை தொடருமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் தற்பொழுது அந்த ஓட்டையை வைத்து எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை. இப்பொழுது நீங்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் வளர்ப்பதற்கான முயற்சிகளை எடுங்கள். ஆனால் இந்த குழந்தையுடைய ஆயுள் நீட்டித்து செல்லக்கூடிய ஒரு களத்தை எட்டுமா என்றால் அது கேள்விக்குறி என்று மருத்துவர் குறிப்பிட்டு விடுகின்றார். அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வளர்க்க வளர்க்கக்கூடிய ஒரு நிலைமையை அந்த தாய் தாயும் தந்தையும் எடுக்கின்றார்கள். இந்த சூழலில் இலங்கை இராணுவம் அவர்கள் வசித்திருந்த பகுதிகளை கைப்பற்றி கொண்ட காரணத்தினால் வன்னி பகுதிக்கு இவர்கள் இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு களம் வருகின்றது. அப்படி வன்னி பகுதிக்கு வருகின்ற பொழுது இந்த சோபனா என்கின்ற இந்த சிறு குழந்தை இயக்கம் சார்ந்த செய்திகளில் ஈடுபட்டு அது சார்ந்த கருத்துக்களை கற்றுணர்கின்றார். இவருடைய குரல் வளம் கேட்பதற்கு இனிமையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நிதர்சனம் என்கின்ற அந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு களம் இவருக்கு கிடைக்கின்றது. இவருடைய பெயர் இசையருவி என்று இசையருவியில் இருந்து இசைப்பிரியா என்று மாற்றப்படுகின்றது. அதன் பின்பு அவர் அந்த ஊடகவியலாளர் என்கின்ற தமிழ் சார்ந்த விடயங்களை பேசக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். தொடர்ச்சியாக தமிழ் சார்ந்த விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழலில் இறுதிக்கட்ட போர் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த இறுதிக்கட்ட போர் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீராம் என்பவரை இசைப்பிரியா அவர்கள் திருமணம் செய்து கொள்கின்றார்கள். அந்த சூழலில் போர் வீரியம் கொள்ள தொடங்குகின்றது. அப்படி வீரியம் கொள்ள தொடங்குகின்ற பொழுது இவருடைய சகோதரி அந்த போரில் மரணத்தை தழுவி விடுகின்றார். அந்த சகோதரியுடைய கணவரும் மரணத்தை தழுவி விடுகின்றார். இந்த சூழலில் இசைப்பிரியா அவர்களுக்கு அகல்யா என்கின்ற ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டம் என்பதால் சரியான மருத்துவம் கொடுப்பதற்கான களம் எடுக்கப்பட முடியவில்லை. எனவே குழந்தை மரணத்தை தழுவி விடுகிறது. அதன் பின்பு போர் உச்சத்தை அடைகின்றது. போர் முடிந்து விடுகின்றது. பல மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை இழக்கின்றார்கள். பல லட்சம் தமிழர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த சூழலில் இறுதிக்கட்ட போர் நடந்த அந்த முடிந்த பின்னால் பெரும்பாலானவர்கள் அந்த தங்களுடைய நிலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்கள் சரணடையக்கூடிய ஒரு நிலைமையை எடுக்கின்றார்கள். அப்படி சரணடைந்தவர்களில் இசைப்பிரியா அவர்களும் அவருடைய கணவர் ஸ்ரீராம் என்பவரும் அதிலே அவர்கள் சரணடைகின்றார். சிறிது நாட்களில் ஸ்ரீராம் அவர்கள் கொல்லப்பட்டு விடுகின்றார். அவர் எப்படி இறந்தார் என்கின்ற விடயம் வெளியே தெரியவில்லை. ஆனால் அவர் மரணத்தை தழுவிவிட்டார் என்கின்ற செய்திதான் சொல்லப்பட்டது. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இசைப்பிரியா அவர்களை மையப்படுத்திய காணொலிகள் வெளியான பொழுது அதிர்வலைகள் ஏற்பட்டன. காரணம், அந்த ஊடகவியலாளர் மிக கொடூரமான முறையிலே அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு நடந்த அந்த கொடூரத்தை பார்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணினமே தவிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இசைப்பிரியா அவர்களுக்கு நடந்த இந்த கொடூரத்திற்கு ஒரு தீர்வு எழுதப்பட வேண்டும் என்கின்ற குமுறல் அனைத்து இடங்களிலுமே மேலெழும்பி இருந்தது. ஆனால் ஆட்சியாளர்கள் அதனை ஒரு பொருட்டாகவே அவர்கள் கையில் எடுத்துக்கொள்ளவில்லை. தமிழ் மக்கள் மட்டும் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த கொடூரத்திற்கு எங்கிருதான் நாங்கள் தீர்வை தேடுவது, இறைவன் என்பவன் இருக்கிறானா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பக்கூடிய ஒரு களங்களாக அவைகள் மாறியது. ஆனால் ஒவ்வொரு விடயங்களும் அப்போவப்போது செய்திகளாக வந்து இதற்கான தீர்வு கிடைத்துவிடும், நீதி கிடைத்துவிடும் என்கின்ற செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. இசைப்பிரியா அவர்களுக்கு நடந்த கொடூரத்தை மையப்படுத்தி ஐநா மன்றத்தில் கூட அதற்கான தகவல்கள் கொண்டு சேர்க்கப்பட்டது அல்லது ஆதாரங்கள் கொண்டு சேர்க்கப்பட்டது. ஆனால் ஐநா மன்றம் அதற்கான தீர்வை கொண்டு வந்ததா என்றால் இல்லை. தொடர்ச்சியாக இசைப்பிரியா என்கின்ற அந்த ஊடகவியலாளருக்கு எதிராக நடந்த கொடூரத்திற்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை என்பதுதான் நிஜம். இந்த சூழல்தான் மீண்டும் அவரை குறித்த செய்தியை எடுத்து சிறீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கக்கூடிய கருத்தும் இதற்கான ஒரு நீதி கிடைப்பதற்கான களத்தை எடுப்போம் என்று அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் தற்பொழுது உள்ள சூழலில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த சகோதரியின் மரணத்திற்கு ஒரு நீதி கிடைத்தால் அது உலக வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையாகத்தான் பார்க்கப்படும். நன்றியுடன் இன்பா.